நீண்ட காலமாக ஒரு உண்மையை சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றேன். அதுவும் யாரை பற்றியது என்று தெரிந்து கொண்டால் என் பிள்ளைகள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து விடுவார்கள். உன் துணையை பற்றியதுதான். உன் துணையை பற்றிய மிக பெரும் ரகசியத்தை புட்டு புட்டு வைப்பதற்காகத்தான் இந்த சாய்தேவன் இன்று உன் இல்லத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணையை மீட்டெடுத்து உன்னிடத்திலே சேர்க்கப் போகிறேன். ஏனி உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாகவும் வெளிச்சத்தை நோக்கியும் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கும்போது தொலைதூரத்திலே ஒரு மின்மினி விளக்கு தெரிந்தால் எப்படி மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பார்களோ அதுபோலத்தான் உன் வெற்றியின் ரகசியத்தை பார்த்து உனக்கான வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்டது உன் கையில் வந்து சேரும் போது நீ அங்கு நன்மையான காரியத்தை அடைந்ததற்கான சாத்தியத்தை பெறப்போகும்போது மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். யாரோ ஒருவர் உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார். யாரோ ஒருவருக்காக உன்னை சில பேர் நிராகரித்து விட்டார்கள். உன்னை நீயாகவே தரம் தாழ்த்திவிட்ட நிலையிலும் நம்பிக்கையை இழந்து அங்கு என்ன செய்வது என்று திக்கற்று கொண்டு இருந்தாய். இப்பொழுது உன் கரத்தை பற்றி இருப்பது நானாக இருக்கும் வேளையில் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஆழ்ந்த சிந்தனையோடும் நிதானத்தோடும் பொறுமையோடும் செய்து கொள். ஒரு விஷயத்தில் முடிவை எடுக்கப் போகும்போது அந்த விஷயத்தின் முடிவிலே யோசித்து சிந்தித்து செயல்படு. ஆனால் முடிவை எடுத்துவிட்ட பிறகு அதிலிருந்து பின்வாங்கி வருவதற்கு எப்பொழுதுமே நீ அங்கு முயற்சி செய்யாதே. எடுத்துக்கொண்ட காரியத்தில் முன்னேறி கொண்டே இரு. உன் வாழ்க்கையின் லட்சிய பயணத்தில் உன்னோடு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது யார் உன் கூட உன் துணையாக வர வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன் வாழ்க்கை துணையாக மாறப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். உன் மனதில் உள்ளதை நான் பலிக்கச் செய்ய வந்திருக்கும் போது இனி எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவனை இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது யாவும் எனதந்த அருளால் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, உன் துணை உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் தெரியுமா? உன் மனதிற்குள்ளே நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் தான் இருக்கின்றாய். சில சமயத்தில் தவறு நடந்துவிட்டாலும் மூன்றாம் நபரை நாம் கை காட்டி விட்டு விடுகின்றோம். அதுதான் தவறு. அப்படித்தான் இப்படி கை காட்டியதில் நீயும் உன் துணையும் இங்கு பிரிந்து கொண்டு இருக்கின்றீர்கள். உன் மனதில் உள்ளதை அவர் புரிந்து கொள்வதற்கு முன்னதாகவே யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தையை அவன் நம்பி அவர் இப்பொழுது நீ வேண்டவே வேண்டாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ, அதற்கு நான் இடம் கொடுத்து விட்டேனோ, இந்த அப்பன் என்னருகில் இருக்கும்போது என் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று நீ அங்கு அழுது கொண்டே இருக்கின்றாய். சரிக்கு சமமாக சண்டையிட்டு நான் பெரியவனா நீ பெரியவனா என்று மோதி கொண்டிருந்த வேளையில் வாழ்க்கை கீழே சரிந்து விட்டது. இதுதான் முக்கிய காரணம். நான் தான் பொறுமை கொள் என்று சொல்லி இருக்கின்றேனே, நிதானமாக யோசி என்று சொல்லி இருக்கின்றேனே. சற்றென்று கண்ணை மூடி முழித்து உன் முடிவை எடுத்து விட்டாய். அதன் பிறகு இப்பொழுது வரிந்து கொண்டு இருக்கின்றாய். யார் மேல் தவறு என்பது புரிவதற்குள்ளதாகவே உன் துணையும் உன்னை விட்டு சென்று விட்டார். என் தங்கமே, யாருடைய வசத்திலேயோ உன் துணை இருந்து கொண்டு இருப்பது உன் கண்களுக்கு புலப்பட்டு விட்டது. இனியும் விட்டு வைக்க கூடாது என்று உன் மனம் அங்கு பரிதவித்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் உன் மொட்டு மொத்த பரிதவிப்பையும் என் மேல் போட்டுவிட்டு நீயே கதியென்று என்னிடத்தில் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். இனியும் என் பிள்ளைகளை நான் கலங்கவிடப் போவதில்லை. இனியும் என் பிள்ளைகளை நான் காக்க வைக்கப் போவதில்லை. உனக்கான வெற்றியின் பயணத்தை நான் தர வந்திருக்கும் போது உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தான் தரப்போகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கு நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிவிட வேண்டாம். அந்த சோதனையும் வேதனையும் தாண்டி நீ வெற்றி வாகை சூடப் போகும் தருணத்தை எட்டியிருக்கின்றாய் என்பதாவது உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, நீ சதா நேரமும் முன்பெல்லாம் ஏதோ ஒரு கவலையை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் இப்போதெல்லாம் உன் துணையின் வருகையை பற்றி மட்டும்தான் நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன் துணை உன்னருகில் வந்து நின்று கொண்டால் எவ்வளவு சந்தோஷமாகவும் எவ்வளவு அழகானதாகவும் மாறும். நான் தான் அவரை புரிந்து கொள்ளவில்லை என்று நீயும் அவரும் இதே மாதிரி தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னை அங்கு எப்படியாவது பேசி உன் வாழ்க்கைக்குள் உன் துணையை கொண்டு வர வேண்டும் என்றுதானே இந்த சாயன் மீட்டெடுத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ அங்கு என்ன செய்வதென்று தெரியாமல் உன் வாழ்க்கை அவ்வளவுதானோ என்று நீ கையில் பிடித்து வைத்திருக்கின்றாயா? உன் துணை சொல்லிவிட்டார், இனி எனக்கு நீதான் வேண்டுமென்று உன்னை பார்த்து கரமும் நீட்டி விட்டார். இனியும் சாப்பிடாமல் நீ இருந்து விட வேண்டாம். உன் உள்ளத்தை வருந்தியதெல்லாம் போதும். உனக்காக நான் உன்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மன வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போகப் போகிறது.
நீ உன் பயணத்தை தெரிய வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக என் தங்க பிள்ளையே அழுது புரண்டு உருண்டோடி கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்கள் என்பது நான் உனக்கு தந்தது. அந்த மாற்றத்தையே இனி இன்னொருவரின் கையில் கொடுத்து விடாதே. அது உனக்கானதாக இருக்கும் போது உன்னிடத்தில் மட்டுமே பத்திரமாக வைத்துக்கொள். சில சமயத்தில் எந்த விஷயம் எப்படி நடக்கின்றது என்று யாருக்கே தெரியாது. என் தங்க பிள்ளையே, உன் சொந்த அனுபவத்தின் வாயிலாகத்தான் நீயும் ஒவ்வொரு கோயிலாக இங்கு சென்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒன்றும் நடந்த பாடில்லை. புரிந்து கொண்ட அளவு கூட இங்கு முடியாதோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி என் பிள்ளைக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் நான் செய்து தருவதற்கு வந்திருக்கும் போது வெற்றியை நோக்கி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்து உன் துணையையும் உன் கரம் பற்ற வைப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். மானத்தோடு என் பிள்ளைகள் வாழ்வதற்கான நிலையைத்தான் எட்டியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அதில் ஒன்றும் தவறில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். சில சமயத்தில் பல பேரோ சூழ்ந்து கொண்டு முடியவே முடியாது, இவ்வளவுதான் என்று என்னிடம் சொல்லி கொண்டிருந்த காலமும் உண்டு. ஆனால் அவர்களை இப்பொழுது நான் செய்கின்ற விஷயத்தை சொல்லாமலே செய்துவிட்டு அதுவே பிரச்சனைக்கு வழிவகுத்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனை தலைக்கு மேல் போனதனால் மட்டும்தான் நீயும் உன் துணையும் அங்கு என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்று தெரியாமல் உன் மனதிற்குள் நீ ஆராதரணமாக போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். அதனால தான் உன் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இனி அதற்கெல்லாம் வேலையே இல்லை. உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் பயணத்தை பற்றி நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. நடப்பது யாவையும் பார்த்து பதற்றமும் கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு அதிலிருந்து விலகுவதே கிடையாது. உன் துணை உன்னை பற்றி புரிந்து விட்டார். உன் மனதில் உள்ள நல்ல விஷயத்தை பற்றி புரிந்து விட்டார். இப்போது அவர்தான் தவறு செய்து விட்டேன் என்று நினைக்கின்ற அளவுக்கு உன்னப்பெண் உன் நிலைமையை பற்றி நான் எடுத்துரைத்து விட்டேன். இனி வருகின்ற காலங்கள் உனதாக மாறும் போது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய திறமை அவருக்கு நான் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இனி சோகமும் சோதனையும் உனக்கு கிடையாது. இந்த விஷயத்தில் இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த கற்பனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். செயல்கள் யாவும் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக மட்டும்தான் திகழ வேண்டும். நீ உனக்குள்ளே ஒரு அரைவட்டத்தை போடாதே. அதிலிருந்து மீண்டு வந்து உன் துணையை கரம் பற்றிக்கொள். நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான நல்லதை நான் நடத்துவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.